Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காவை வச்சு சூப்பராக ஒரு ஜூஸியாக லட்டு செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது சீக்கிரமாக சட்னு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். பேன் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு தேங்காய் முழுமையாக எடுத்துருக்கிறேன். அதை துருவி வச்சுருக்கிறேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த நெய்யில் நல்லா தேங்காய் துருவல் எல்லாம் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே தேங்காவும் பாலும் தாங்க. ரொம்பவே சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்துலையே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப தீச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி இருந்தால் போதும். தேங்காய் துருவல் ஓரளவு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவு பால் சரியாக இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த பாலும் தேங்காயும் சேர்ந்து ஒரு மாதிரி கொலகொலப்பு தன்மையாக இருந்தாவே அது தேங்காய் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு பிறகு இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தனியாக இருந்துச்சுன்னா கூட அதை கொட்டி கூட சேர்த்துக்கலாம். இது ஓரளவு இந்த பால்லையே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவு ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்தோம்ல, முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை, மில்க்கு, தேங்காய் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாத நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நல்ல கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள், ப்ரௌனிஸாக வந்துடும். இந்த ஸ்வீட்டுக்கு கலர் கொடுக்கறது இந்த நாட்டு சர்க்கரை மட்டும்தாங்க. இது சீக்கிரமாக ஒரு கால் மணி நேரத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. இது ஓரளவு நல்லா கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம தொட்டால் லைட்டாக நம்ம கை சுடுற மாதிரி இருக்கணும். வெது வெதுப்பான சூடில் இதை நம்ம எடுத்து வச்சோம்ல அந்த தேங்காவை நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரியும் எல்லா ஸ்வீட்டையுமே இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு ஒரு உருண்டைகளாக பிடிச்சி வச்சதுக்கப்புறமா நம்மளோட தேங்காய் லட்டு சூப்பராக தயாராகிரும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா மணமாக, நல்லா டேஸ்டி, ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் குழந்தைகளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் கூட. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.